பொதுப்பாதையை மீட்கும் போராட்டத்தில் பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்படாத நிலையில் தீர்வு கிடைக்கும் வரை காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் வாரசந்தை அருகில் செட்டி ஏரியை ஒட்டி இருந்த வண்டிப்பாதையை கடந்த எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக மக்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் கடந்த ஏழு வருடங்களுக்கு முன்பு மாவட்ட காவல்துறை குடியிருப்பு வளாகம் கட்டப்பட்ட நிலையில் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த பொதுப்பாதையை காவல்துறைக்கு வருவாய்த்துறையினர் மாற்றம் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்கனவே வண்டிப்பாதையை பயன்படுத்தி வந்த மற்றும் காவல் குடியிருப்புகளுக்கு பின்னால் நிலம் வைத்துள்ள விவசாயிகள் பாதையை பயன்படுத்த முடியாமல் இருந்தனர். இதனையடுத்து பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த பொதுப்பாதையை காவல்துறைக்கு கொடுத்ததை ரத்து செய்து பொதுப்பாதையாக மாற்ற வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தலைமையில் இன்று போராட்டம் நடத்தி தயாராகினர். அப்பொழுது கோட்டாட்சியருடன் பேச்சுவார்த்தை நடத்த காவல்துறையினர் வலியுறுத்தியதை தொடர்ந்து மாநில செயலாளர் சண்முகம் உள்ளிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் அரியலூர் கோட்டாட்சியர் கோவிந்தராஜுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது மாவட்ட ஆட்சியருடன் கலந்து பேசி நடவடிக்கை எடுப்பதாக கோட்டாட்சியர் தெரிவித்துள்ளார். சுமார் மூன்று மணி நேரமாக எவ்வித முடிவும் பேச்சுவார்த்தையில் எடுபடாத நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது மக்கள் எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக பயன்படுத்தி பொதுப்பாதையை காவல்துறைக்கு ஒதுக்கீடு செய்தது கண்டிக்கத்தக்கது. இதற்கு காரணமான அதிகாரி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறைக்கு ஒதுக்கீடு செய்த பொது பாதையாக இருந்த இடம் தற்பொழுது பயன்பாடு இல்லாமல் தான் உள்ளது. எனவே பாதையை காவல்துறையிடமிருந்து மீட்டு பொது பாதையாக வருவாய்த்துறை மாற்ற வேண்டும். இது காவல்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் இடையே உள்ள பிரச்சனை என்பதால் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்ட ஆட்சியரும் கலந்து பேசி இப்பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். பொது பாதையை மீட்கும் நடவடிக்கையில் எங்கள் போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். கோட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருக்கும் போராட்டமாகவும் மாற வாய்ப்பு உள்ளது. அத்தகைய சூழ்நிலை உருவாகாமல் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க என எண்ணுவதாக கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் போலீஸ் குடியிருப்புக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய விவசாய நிலம், அங்கே இருக்கக்கூடிய புதிய குடியிருப்பு மனைகள், அந்த பகுதிகளுக்கு ஏற்கனவே ஒரு வண்டிப்பாதை என்பது ஏறத்தாழ எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயிகளும் பொதுமக்களும் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் திடீரென்று யூடிஆர் சர்வேயில் அந்த பாதையை காவல்துறைக்கு ஒப்படை செய்யப்பட்டதாக அரசு ஆவணங்களிலே மாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் விவசாயிகள் பயன்படுத்தி கொண்டிருந்த பாதையை பொதுமக்களுடைய அபிப்பிராயத்தை கேட்காமலேயே அல்லது அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நிலங்களுக்கு விவசாயிகள் பொதுமக்கள் எப்படி செல்வார்கள், அவர்களுக்கான பாதை எப்படி ஒதுக்கீடு செய்வது என்பதை பற்றி கவலைப்படாமல் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் ஒரு குறிப்பிட்ட காவல்துறைக்கு அந்த நிலத்தை ஒப்படைத்தது என்பது சட்டவிரோதமானது. ஆகவே தவறு செய்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்த அந்த பாதையை மீண்டும் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் காவல்துறைக்கு ஒப்படைக்கு ஒப்படை செய்யப்பட்டதை ரத்து செய்து மீண்டும் அது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று வற்புறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இன்றைய தினம் பாதையை மீட்கும் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அரியலூர் கோட்டாட்சியர் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து அழைத்ததை ஒட்டி நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்தோம். ஆனால் இது அவர் மட்டத்தில் என்னுடைய மட்டத்தில் இது முடிவெடுக்க முடியாது என்று அவர் சொன்ன காரணத்தினால் யார் இந்த பிரச்சனைக்கு இறுதியான தீர்வு ஏற்படுத்த முடியுமோ அவர்கள் வருகிற வரை நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்வோம் என்று கோட்டாட்சியர் அலுவலகத்திலே காத்திருக்கிறோம். ஆகவே காவல்துறையும் வருவாய்த்துறையும் சேர்ந்து தீர்க்க வேண்டிய பிரச்சனை என்கிற முறையில் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் சேர்ந்து இந்த பிரச்சனையிலே ஒரு சுமூகமான தீர்வை எட்டுவதற்கு முன்வர வேண்டும் என்று நான் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அத்தகைய தீர்வு ஏற்படுகிற வரை இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது அரசனுடைய தேவை, பொதுமக்களுடைய தேவைன்னு வருகிற பொதுமக்களுக்கு பயன்பாட்டில் இருந்தது இன்னொரு துறைக்கு ஒப்படைக்க முடியும்னா இன்னொரு துறைக்கு ஒப்படைச்சதை அது வந்து காலியாக தான் இருக்குது. அது ஒன்றும் கட்டடமோ காம்பவுண்டோ அதெல்லாம் கிடையாது. அந்த காவல்துறையினுடைய குடியிருப்பு பகுதிக்கென்று அது ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். அந்த பாதை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி அதில் கட்டடமோ கட்டுமானங்களோ எதுவுமே கிடையாது.
இல்லை, இன்றைக்கே தீர்வு
தவறான முறையில் அது ஒப்படை செய்யப்பட்டிருக்கிறது தான் எங்களுடைய ஆர்குமெண்ட். பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்த பாதையை பின்னாடி நிலம் எங்கேயும் காணாம போகிறதில்ல. நிலம் வந்து கட்டடமாகலாம், விவசாய நிலம் வேறு விதமாக மாறலாமே தவிர நிலம் அங்கேயே தானே இருக்கும். அந்த நிலத்துக்கு போகிறதுக்கு ஒரு பாதை வேணுன்ற அதிகாரிக்கு தோண வேணாமா? அதனால் ஏதோ ஒரு அதிகாரி தவறு செய்திருக்கிறார். அந்த தவறை சரி செய்ய வேண்டும். தவறு செய்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கணும். அதனால் தவறை சரி செய்ய வேண்டிய இடத்துல அவங்க தான் இருக்காங்க. அதனால் செய்ய முடியும்னு நம்புகிறோம்.
தீர்வு ஏற்படும் நினைக்கிறீங்களா? இல்லாத பட்சத்தில்?
தீர்வு ஏற்படும். தீர்வு ஏற்படாமல் இன்றைக்கி முடியாது. இன்றைக்கி இல்லை, என்றைக்கு இருந்தாலும் முடியாது. தீர்வு ஏற்படுற வரைக்கும் இங்கே தான் இருப்போம்.
Okay, thank you.